சங்கீதம் நூற்றி பத்து கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி நான் உம்முடைய சத்துக்களை உமக்கு பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய என்றார் கர்த்தர் இருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார் நீர் உம்முடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும் உமது பராக்கிரமத்தின் நாளிலே உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமும் பரிசு அலங்காரமும் உள்ளவர்களாயிருப்பார்கள் விடியற்காலத்து கர்ப்பத்தில் பிறக்கும் பனிக்கு சமானமாய் உண்மைக்கும் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார் மனம் மாறாமல் இருப்பார் உம்முடைய வலது வாரிசத்தில் இருக்கிற ஆண்டவர் தமது கோபத்தின் நாளிலே ராஜாக்களை வெட்டுவார் அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்ப்பார் எல்லா இடங்களையும் பிரேதங்களால் நிரப்புவார் விஸ்தாரமான தேசங்களின் மேல் இருக்கிறவர்களை நொறுக்கி போடுவார் வழியிலே அவர் நதியில் குடிப்பார் ஆகையால் அவர் தமது தலையை எடுப்பார் ஆமேன்